பொன்னேரியில் முன்னாள் முதல்வர் கர்மவீரர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு பத்திரிகையாளர் நல சங்கம் மற்றும் மாலை தீபம் நாளிதழ் சார்பில் தனித்திறன் போட்டிகள் நடத்தி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கல்விக்கண் திறந்த கர்மவீரர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு பத்திரிகையாளர் நல சங்கம் மற்றும் மாலை தீபம் நாளிதழ் சார்பில் அறுநூறு பள்ளி மாணவ மாணவர்களுக்கு தனித்திறன் போட்டிகள் நடத்தப்பட்டு நூற்று ஐம்பது மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தனர். தமிழ்நாடு பத்திரிகையாளர் நல சங்க தலைவர் சரவணன் தலைமையில் மாலை தீபம் நாளிதழ் மாநில துணைச் செயலாளர் சந்திரசேகர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சிக்கு மாலை தீபம் நாளிதழ் மாநில அமைப்பு செயலாளர் முகுந்தன் வரவேற்புரை ஆற்றினார். முன்னாள் முதன்மை கல்வி அலுவலர் உதவியாளர் பூபால முருகன், விழுதுகள் பத்திரிகை ஆசிரியர் விஜயகுமார், நீதியின் தீர்ப்பு ஆசிரியர் கிருஷ்ணவேணி, தர்மராஜ்யம் ஆசிரியர் வினோத், மாலை தீபம் முதன்மை நிருபர் ஹரிபிரசாத், மதுரை நிருபர் ரமேஷ், தேனி நிருபர் பிரசாந்த், கர்ஜனை பூக்கள் ஆசிரியர் ஆர் லோகேஸ்வரா, தமிழ்நாடு பத்திரிகையாளர் நல சங்கம் மாநில செய்தி தொடர்பாளர் மற்றும் அருள் மில்டன் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக மாலை தீபம் நாளிதழ் முதன்மை நிருபர் கவிதா நன்றியுரை வழங்கினார்.